Nediyon வணக்கம். இன்று நாம் franciszavier என்ற ஒரு ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்தவர், ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் நாட்டுக்கு எல்லையில் உள்ள ஒரு பகுதியைச் சேர்ந்தவர். அந்த பகுதியில் அரச குடும்பத்துக்கு வழியில் பிறந்தவராக தெரிகின்றார். அதன் பிறகு அவர் இங்கு தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக மணப்பாடு மற்றும் தூத்துக்குடி கன்னியாகுமரி கடல் பகுதியில் மத பிரச்சாரத்துக்காக அங்கிருந்து போர்ச்சுகீசிய அரசரால் அனுப்பப்பட்ட முக்கியமாக மத போதகர் மற்றும் தூதுவராக கருதப்படுகின்றார். அவர் இங்குதான் தங்கியிருந்திருக்கின்றார். அதாவது இந்த மணப்பாடில் உள்ள இந்த மலை முகடு போன்ற கடல் கரையில் அமைந்திருக்கும் இந்த திட்டுக்கு பின்பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு சிறிய குடில் மற்றும் ஒரு சிறிய குகை போன்ற அமைப்புகள் அந்த காலத்தில் காணப்பட்டிருக்கின்றன. குகை இன்றும் காணப்படுகின்றது. அந்த சிறிய குடில் போன்ற பகுதியில் இன்று ஒரு சிறிய கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. இந்த நாம் ஏற்கனவே பார்த்த அந்த சிலுவை தேவாலயத்தையும் இவர்தான் கட்டிடப் பணிகளை துவக்கி இருக்கின்றார். இவர் இந்த பகுதியில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தங்கியிருந்திருக்கின்றார். அந்த தங்கியிருந்த பகுதியைத்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றேன். இந்த பகுதியில் தான் அவர் அந்த ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்கில் இரண்டு ஆண்டுகள் தங்கியிருந்திருக்கின்றார். நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி நாலாம் ஆண்டு வரை அவர் தங்கியிருந்தது அந்த சிறிய அந்த குடில் போன்ற அந்த குடிலில் தான் தங்கியிருந்திருக்கிறார். அந்த கீழ் சிறிய குகை போன்ற அமைப்பும் கீழே காணப்படுகின்றது. இந்த இரண்டில் அந்த குடிலில் தான் அவர் குருசடி ஆரம்பித்திருக்கின்றார். இந்த குடிலில் அவர் கீழே சிறிய குகை காணப்படுகின்றது. அந்த குகையை நான் காண்பிக்கின்றேன். அந்த குகையில் இரண்டு ஆண்டுகள் தங்கியிருந்திருக்கின்றார். குடிநீர் இங்கேயே காணப்படுகின்றது. அந்த நல்ல தண்ணி கிணறு ஒன்று உள்ளே காணப்படுகின்றது. அந்த ஆகவே அந்த குகையில் அவர் நீண்ட நாள் தங்கியிருப்பதற்கு ஒரு வாய்ப்பாக கருதப்படுகின்றது. மற்றும் இங்கு உள்ள மீனவ சமுதாய மக்களும் இங்குள்ள மணப்பாடில் உள்ள முக்கிய மக்களும் அதே போன்று போர்ச்சுகீசிய அரசாங்கமும் அவருக்கு ஏராளமான உதவிகளை செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு உணவு தேவை எதுவும் ஏற்ப பிரச்சனை ஏற்படவில்லை. இங்கேயே நீண்ட நெடிய நாள் காங்கி தங்கியிருந்து மத பணி செய்திருக்கின்றார். மத அதாவது போதனைகள் பிரச்சாரம் என்று அவரின் வாழ்க்கையானது இங்கேயே கழிந்திருக்கின்றது. இதுதான் அந்த நல்ல தண்ணி கிணறு. ஒரு சிறிய கிணறு, கிட்டத்தட்ட மூன்று நான்கு அடி விட்டம் கொண்டதாக காணப்படுகின்றது. அதே போன்று பதினைந்து அடிக்கு முதல் பதினெட்டு அடி ஆழம் கொண்டதாக அந்த கிணறானது காணப்படுகின்றது. எப்பொழுதுமே எல்லா காலங்களிலும் நீர் இருக்கின்றது. நல்ல தண்ணியாக அது இருப்பதால் இங்கேயே த நம்மளது திருச்செந்தூரில் எப்படி நல்லது நல்ல தண்ணி கிணறுகள் அதிகமாக காணப்படுகின்றதோ அதே போன்று மணப்பாடு கடற்கரையிலும் பல இடங்களில் காணப்படுகின்றது. கடற்கரையில் பொதுவாக அனைத்து கடற்கரையிலுமே நல்ல தண்ணீர் கிணறுகள் காணப்படுகின்றன. இந்த குகையை இவர் கட்டினாரா என்பதை பற்றிய எந்தவித ஆவணங்களும் கிடையாது. ஏற்கனவே இங்கு தங்கியிருந்த அதாவது வியாபாரிகள், கடலில் வியாபாரம் செய்யும் வணிகர்கள் இந்த குகையை ஒரு காலத்தில் உருவாக்கி இருக்கலாம், அல்லது ஏதோ பாண்டிய நாட்டில் சேர்ந்த அரசர்கள் உருவாக்கி இருக்கும், அவர்களுக்காக உருவாக்கி தந்திருக்கும் வாய்ப்புகளும் இருக்கின்றன. இந்த மதபோதகர் franciszavier தங்கியிருந்த பொழுது இந்த பகுதியை ஆண்ட அரசர் ஐவர் பாண்டியர்கள், கயத்தாரியிலிருந்து ஆண்ட ஐவர் பாண்டியர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இந்த பகுதியானது இருந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுகளின் இறுதி இறுதி வகை, ஆயிரத்தி அறுநூறுகளின் முன்பு வகை, ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது தொண்ணூறு வகை அவர்களின் ஆட்சி பிடியானது இங்கு அதிகமாக காணப்பட்டிருக்கின்றது. மதுரையிலிருந்து நாயக்க மன்னர்கள் வீழ்ச்சி, அதாவது அவர்களின் எழுச்சி அதிகமாக வெங்கல நாய வெங்கலகாசன் அல்லது விஸ்வநாத நாயக்கர் என்று சொல்பவரின் ஆட்சி அதிகமாக இந்த பகுதியில் இல்லாத வரை ஐவர் பாண்டியரின் ஆட்சியானது இந்த பகுதியில் இருந்திருக்கின்றது. நாம் அங்கே சென்ற பொழுது அவர்களிடம் அந்த தண்ணியை வாங்கி குடித்தோம். அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. சாதாரண குடிநீர் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்குது. ஆகவே அப்படி இருக்கிறதுனால நம்மளும் தண்ணியை வாங்கி குடிச்சோம். சிறிய காணிக்கையை வாங்கி கொண்டு அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கொடுக்காங்க. எடுத்துட்டு வீட்டுக்கு போகணும்னா காணிக்கை வாங்கிட்டு கொடுக்காங்க. குடிக்கணும்னா அவங்க இலவசமாவே கொடுக்காங்க. அவர்களுக்கு சிறிய காணிக்கையை கொடுத்து விட்டு அந்த தண்ணியை வாங்கி நம்ம குடிச்சோம். அவர்கள் அந்த சிறிய காணிக்கையை வைத்துதான் அவர்கள் குடும்பத்தை நடத்துகிறார்கள். ஒரு சிறிய குடும்பம் அங்கு தங்கி இருக்கின்றது. கணவன் மனைவி என்று அந்த குகையிலேயே அவர்கள் பராமரித்துக் கொண்டு அங்கேயே தங்கியுள்ளார்கள். இப்ப அந்த குகைக்கு முன்னாடி உள்ள பகுதி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் காட்டுறேன். கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மத பிரச்சாரத்துக்காக, மதப்பணி, கிறிஸ்துவ மதப்பணிக்காக வந்த வந்த ஒரு மத போதகர் தங்கியிருந்த இடம் இது. பாருங்க, ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே போர்ச்சுகீசியர்கள் அவரை அழைத்து வந்திருக்கிறார்கள். அந்த போர்ச்சுகீசிய மன்னரின் கீழ், அதாவது ஆணையின் கீழ் அவர் இங்கு வந்திருக்கின்றார். அந்த போர்ச்சுகீசிய மன்னர் ஏராளமான உதவிகளை இவருக்காக செய்திருக்கின்றார். ஆயிரத்தி ஐநூத்தி ஆறில் இவர் பிறந்திருக்கின்றார். அதே போன்று ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழில் மத போதகராக, அதாவது வெனிஸ் நகர் இத்தாலிக்கு சென்று இவர் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றார். அதன் பிறகு நாற்பத்தி லிஸ்பான் என்ற, அது போர்ச்சுகீஸ் நாட்டின் லிஸ்பான் என்ற தலைநகரில் ஒரு போர்ட் அமைந்திருக்கின்றது. அங்கிருந்த துறைமுகத்திலிருந்து அவர் இந்தியாவுக்கான பயணத்தை துவக்கி இருக்கின்றார். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு அதே போன்று ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி கோ கோவா வந்தடைந்தார். கோவாவிலிருந்து அக்டோபர் மாதம் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டில் இங்கு மணப்பாடுக்காக பயணத்தை துவக்கினார். அதன் பிறகு மணப்பாடு வந்தடைந்தவர் இங்கேயே கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு வரை, அதாவது இரண்டு ஆண்டுகள் இரண்டு மாதம் இங்கேயே தங்கி விடுகின்றார். இங்கு உள்ள அதாவது எல்லை, அதாவது கடற்கரை கிராமங்களில் மீன்பிடி கிராமங்கள், அதே போன்று முத்து குளிக்கும் கிராமங்கள், அதே போன்று பல கிராமங்களுக்கும் பயணம் செய்து கிறிஸ்துவ மத பணி செய்திருக்கின்றார்.
அப்பொழுது இந்த குகையில் தான் அவர் நீண்ட நெடிய நாட்கள் தங்கியிருந்ததாக ஆவணங்களும் சொல்கின்றன. அதே போன்று இங்கு உள்ள உள்ளூர் மக்களின் கதைகளும் சொல்கின்றன. அதே போன்று இங்கு தங்கியிருந்த போது அவர் பதினாலு கடிதங்களை போர்ச்சுகீஸ் மன்னருக்காக எழுதியுள்ளார் இங்கிருந்து. அது மிகப்பெரிய ஆவணமாக இருக்கின்றது அவர் இங்கு தங்கி இருந்தார் என்பதற்கு. அதன் பிறகு செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தில் மலேசியா மலாக்காவுக்கான பயணத்தை துவக்கி இருக்கின்றார். அதன் பிறகு ஜூலை மாதம் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அங்கிருந்து மலாக்காவிலிருந்து மலேசியாவிலிருந்து ஜப்பானுக்கான பயணத்தை துவக்கி துவக்குகிறார். அங்கிருந்து அவர் கிளம்பினார். அங்கு ஒரு நான்கு ஆண்டுகள் தங்கியிருக்கிறார். அதாவது மலேசியாவில் தங்கிய பிறகு அவர் ஜப்பான் கிளம்புகின்றார். ஜப்பானில் ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜப்பானிலிருந்து சீனாவுக்கான பயணத்தை துவக்குகின்றார். கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகள் அவர் ஜப்பானில் தங்கியிருக்கின்றார். அதன் பிறகுதான் சீனாவுக்கான பயணத்தை துவக்கினார். சீனாவுக்கு சென்று நீண்ட நெடிய நாட்கள் அவர் உயிரோடு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாத காலத்தில் அவர் உயிரானது பிரிந்து விடுகின்றது. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மூணாம் தேதி டிசம்பர் மாதம் அவர் சங்சுனான் என்ற தீவில் மரணமடைந்து விடுகின்றார். அப்பொழுது அவருக்கான வயது நாற்பத்தி ஆறு. இவ்வளவு சிறிய வயதில் இத்தனை நீண்ட பயணத்தை, அதாவது மத கிறிஸ்தவ மத பயண பணிக்காக ஒரு நீண்ட நெடிய பயணத்தை போர்ச்சுகீஸ் அரசரின் அதாவது தூண்டுதலின் பேரில், அதன் பிறகு அவரின் உதவியின் பேரில் இவ்வளவு நீண்ட பயணத்தை அவர் துவக்கி இருக்கின்றார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமெனில் திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதியில், அதாவது இந்த கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் அதிகமாக கிறிஸ்தவத்தை மீனவர்களும் மற்றும் பல்வேறுபட்ட சமூக மக்களும் தழுவி தழுவியதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது இவருடைய கிறிஸ்தவ மத பிரச்சாரமாக, அதாவது போதனையாகத்தான் இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் அந்த காலகட்டத்தில் இந்த கடற்கரை பகுதியானது முழுவதும் போர்ச்சுகீசியர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. அப்பொழுது அதாவது வேணாடு திருவாங்கூர் சமஸ்தானமாக மாறிய பொழுது அங்கு ஏற்பட்ட ஜாதிய சிக்கல்கள், ஒடுக்குமுறைகள் இந்த பகுதியில் அதிகமாக காணப்படவில்லை எனினும் இந்த பகுதியில் முத்துக்குளிக்கும் மக்களும் மீனவர்களும் அதாவது கிறிஸ்தவத்தை தழுவியதற்கு மிக முக்கியமான காரணம் இங்கு உள்ள நாயக்க மன்னர்கள் அதிகமான அளவில் அவர்களிடம் வரி என்ற பெயரில் முத்துக்குளிக்கும் முத்துக்களிலிருந்து பெரும் பகுதியை எடுத்துக்கொண்டார்கள். அதன் காரணமாக இந்த முத்துக்குளிக்கும் மக்களும் அதே போன்று அவர்களை சார்ந்த பரதவர்கள், மீன்பிடி மக்கள் அனைவருமே மதமாகும் ஒரு சூழ் கட்டாய சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள இயலும். இது அதாவது இதன் காரணம் நீங்க ஆழமா போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, தமிழ் மன்னர்கள் தமிழ்நாட்டை அன்று ஆளும் சூழலில் இல்லை, அவர்கள் வீழ்ச்சி அடைந்திருந்தார்கள் என்ற மிக முக்கியமான காரணம் இதில் பிரதிபலிக்கின்றது. அதுக்கடுத்து வந்த இந்த போர்ச்சுகீசியர்கள், இந்த கடல் பகுதியை ஆதிக்கத்தில் வைத்திருந்த போர்ச்சுகீசியர்கள், அதன் காரணமாக இவர்கள் மதம் மாறிய பின்பு போர்ச்சுகீசியர்களும் இவர்களும் கிறிஸ்தவமாக இருந்தாலும் அவர்களும் சுரண்டலைத்தான் செய்தார்கள். அவர் கிறிஸ்தவத்தை தழுவியதன் காரணமாக இவர்களுக்கு லாபம் கிடைத்ததா என்று பார்த்தால் கிடையாது. பாதுகாப்பு தருகிறேன் என்ற பேர் வழியில் அதிகமான முத்துக்களை அவர்களும் எடுத்துச் சென்றார்கள். வேறு வழி இல்லாமல் தழுவியவர்கள் தழுவியவர்களாகவே இருந்தார்கள். ஆனால் சுரண்டல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. மிக முக்கியமான காரணம் தமிழ் மன்னர்கள் தமிழ்நாட்டை தமிழ் பகுதிகளை இருந்து வீழ்ச்சி அடைந்ததுதான் மிக முக்கியமான காரணமாக இதில் பார்க்கப்படுகின்றது. அடுத்து நாம் பார்த்தோமானால் இந்த குகையானது முன்பு தெய்வானை குகை என்று அழைக்கப்பட்டதாக கால்டுவெல் தன்னுடைய திருநெல்வேலி சரித்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த மணப்பாடை சேர்ந்த மக்கள் அனைவரும் திருச்செந்தூரில் உள்ள சிவனை, அதாவது திருச்செந்தூரில் இருக்கும் முருகனை தங்களுடைய குலதெய்வமாக வழிபட்டிருக்கிறார்கள். அதே போன்று திருச்செந்தூரில் இருக்கும் தேரானது இங்கு ஒரு நாள் இழுத்து வரப்பட்டிருக்கின்றது வழிபாடுகளுக்காக. இங்கு தேர் எடுத்து வரப்பட்டு வழிபடப்பட்டு முருகன் சிலைகள் மீண்டும் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றன. மணப்பாடை சேர்ந்த மக்கள், அதாவது மீனவ மக்களும் மேலும் அதை முத்து குளிக்கும் மக்களும் மிகப்பெரிய நிதியை இந்த கோவிலுக்காக தந்திருக்கிறார்கள். அதே போன்று அவர்களும் மிகப்பெரிய அளவில் இந்த கோவிலை வழிபட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு கிறிஸ்துவத்தை தழுவிய பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போய்விட்டது. அது எங்கும் உள்ளதுதான். அடுத்த மதத்தை தழுவும் பொழுது ஏற்கனவே இருந்த அதாவது நிறுவனங்களுக்கு அவர்களால் எந்த ஒரு பெரிய நிதியை தர முடியாது. காலத்தால் அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து போய்விடும், இல்லாமல் போய்விடும். அப்படித்தான் திருச்செந்தூரிலும் அது நிகழ்ந்திருக்கின்றது என்று கால்டுவெல் தன்னுடைய திருநெல்வேலி சரித்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று இந்த பகுதியானது ஐவர் பாண்டியரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்திருக்கின்றது. ஐவர் பாண்டியர்கள் வீழும் தருவாயில், அதாவது விஸ்வநாயக்க கைப்பற்றும் தருவாயும் இவர்களின் வீழும் தருவாயும் ஒன்றாக இருந்திருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் இந்த பகுதியில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அதையடுத்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமெனில் படகாஸ், படுகா, வடுகா என்று சொல்லப்படும் கொள்ளை கும்பல்கள் அதிகமாக விஜயநகர ஆட்சி காலத்தில் வடக்கிலிருந்து வந்து கொள்ளையிட்டு செல்ல சென்றிருக்கிறார்கள். பெரும் செல்வத்தையும் அதே போன்று கொள்ளையும் கொலையிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். கொள்ளையிடும் பொழுது கொலை கொள்ளை என்று மிகப்பெரிய சம்பவங்களை அவர்கள் நிகழ்த்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். அது ஐரோப்பியர்களின் குறிப்புகளில் காணப்படுகின்றன. இது மிக கொடூரமான தாக்குதல்களாக இருந்தது என்று அவர்கள் குறிப்பிட்டு வைத்துள்ளார்கள். அதன் காரணமாக அதாவது செல்வ வளம் உள்ள பகுதிகளில் மிகப்பெரிய அச்சமும் நிகழ்ந்திருக்கின்றது. அதன் காரணமாக அதாவது வணிகர்கள் மிகப்பெரிய பாதுகாப்பு படையும் வைத்திருந்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு காரணமாக கூடுதலாக இருந்திருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. அதை பற்றி அடுத்தடுத்த பகுதிகளில் உங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். இந்த காணொலி இத்துடன் முடிவடைகின்றது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு காணொலியில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.